ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நலம் நலமறிய ஆவல். இன்றைக்கி பாண்டி ராஜாத்தி மீடியாவுக்கு வந்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமையில் நம்ம ஒரு விளக்கு போட்டோம்னா வீட்டில் எவ்வளோ நன்மைகள் நடக்கும்ன்றதை தான் பார்க்க போகிறோம். அந்த விளக்குக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கண்ணாடி தட்டு எடுத்துக்கணும். அந்த தட்டில் ஒரு அகல் விளக்கு ஒன்று வச்சுக்கணும். அதில் 6 வெத்தலையோட காம்பை வந்து விளக்கில் நம்ம போட்டுறணும். போட்டுட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் நம்ம அதில் தீபம் ஏற்றுனோம்னா வீட்டில் கடன் இல்லை பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் தீர்வு கிடைக்கும். அதுக்காக தான் நானுமே தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டு வருகிறேன். அதனால் எனக்கு நல்ல மாற்றம் கிடச்சி. எனக்கு ஒருத்தவங்க சொல்லி தான் நான் அதை செஞ்சேன். அதனால் நீங்களும் இதை கடைப்பிடிங்க, உங்களுக்கு அது நல்லதாக நடக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் தான் போட்டிருக்கேன். சிகப்பு திரி மெயினாக வந்து சிகப்பு திரி போடணும். செவ்வாய்க்கிழமையில தான் போடணும். மத்தியானம் 1:30 to 2, 2க்குள்ளே தான் முருகனுக்கு நல்ல உகந்த நேரம். அந்த டைம் வந்து நம்ம இந்த விளக்கு தீபம் போட்டோம்னா வீட்டில் எப்பயுமே செல்வம் இருக்கும், பிரச்சனை இருக்காது. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அது சுமூகமாக முடியும். அதுபோல் விளக்கு ஏற்றும் போது ஃபஸ்ட்டு நம்ம திரி வைக்கக்கூடாது. வெத்தலை காம்பு அதில் போட்டுட்டு எண்ணெயோ நெய்யோ எதையாவது ஊற்றிட்டு தான் நம்ம திரி போடணும். மெதுவாக சிகப்பு திரி பொதுவாக நம்ம அதை போட்டால் நல்லது. வெள்ளை திரி இருந்தாலும் போடலாம், ஆனால் சிகப்பு வந்து எப்பயுமே ஒரு விசேஷம். நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது சீக்கிரம் வந்து சக்ஸஸ் ஆகும். அதுபோல் நம்ம வந்து 6 படை முருகனுக்காக இதை போடுறதுனால 6 வெத்தலை இதை நம்ம எடுக்கணும். அதுபோல் 6 வாரம் இதை நம்ம தொடர்ந்து நம்ம செஞ்சு வந்தோம்னா குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சுமூகமாக முடியும். கடன் எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக தீர்ந்துடும். அதுக்காக தான் இந்த விளக்கை நான் எடுத்திருக்கேன். நானும் இப்போ கிட்டத்தட்ட 6 வாரம் போட்டு ஒரு எல்லாமே சக்ஸஸ் ஆன பின்னாடி திருப்பும் இதை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் உங்களுக்கு அது சக்ஸஸாக இருந்தால் நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுபோல் வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் இதை நீங்கள் இந்த முருகன் படத்துக்கு முன்னாடி தான் இந்த வந்து வெத்தலை தீபம் போடணும். மற்ற சாமிக்கு முன்னாடி போடக்கூடாது. ஏன்னா இது முருகனுக்கு உகந்ததுனால இந்த தீபத்தை நம்ம முருகன் படத்துக்கு முன்னாடி தான் பசிபிக்காக செய்யணும். 2 பத்தி ஒரு செவ்வாழை நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப விசேஷம். ஏதாவது ஒரு பழம் வச்சா அது ரொம்ப விசேஷம். பத்தி கம கமன் இருக்க வாசனை பொருட்கள் வச்சு நம்ம சாமி கும்பிடணும். வெத்தலை வைக்கும்போது அதுக்கு மல்லிகைப்பூ இல்லது செவ்வந்தி இதை வச்சு தான் நம்ம சாமி கும்பிடணும். எப்பயுமே இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். 6 வாரம் செவ்வாய்க்கிழமை 6 வாரம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு இதில் சக்ஸஸ் ஆயிரும். அதுக்கு பின்னாடி.